பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஸ்கூல் டாஸ்க் அது நடந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங் ஆர்டர், ஸ்கூல் டாஸ்கோட ரேங்கிங் ஆர்டர் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்றதையும் பார்க்க போறோம். கடைசி 3 இடத்துல யார் இருக்கா அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா டீச்சர்ஸ்க்கெல்லாம் ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தார். என்ன டாஸ்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா 6 பேரும் டிஸ்கஸ் பண்ணி ரேங்கிங் ஆர்டர் அரேஞ்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் 3 இடங்களுக்கு so gold medal, silver medal மற்றும் பிரான்ஸ் மெடல். கடைசி 3 இடத்துக்கு ஒரு பனிஷ்மெண்ட். மிச்சம் நடுவுல இருக்கவங்களாம் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோன்ற மாதிரி நடுவுல இருக்கவங்களாம் எஸ்கேப் ஆயிருவாங்க அப்படின்ற கேட்டுக்கலாம். சரி, எந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ண போறாங்க நானும் பார்த்தேன். கண்டென்ட் கொடுத்த வயசா யாரு அப்படின்னு பார்த்தா இல்ல, வெல் பிஹேவ்டு மேனர் அப்படின்றது தான் பிக் பாஸ். அப்ப நீங்க கொடுத்த டாஸ்க் எல்லாம் கொடுத்த கேரக்டர்லாம் வெல் பிஹேவ்டு மேனர்லயே இல்ல பிக் பாஸ். அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிக் பாஸுக்கான கண்டென்ட் கொடுத்தவங்க அவங்க மிக்சரா இருந்தவங்க தான் இதுல வாங்கிட்டு போறாங்க. எக்ஸாக்ட்லி கரெக்டா மக்களே? நல்லா பிஹேவ் பண்ணாங்கன்னா கண்டென்ட் இருக்காது இந்த டாஸ்க்கை பொறுத்த வரையும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க கண்டென்ட் கொடுத்தா அவங்களுக்கு இந்த ரேங்கிங் கிடையாது அப்படின்றதான் எனக்கு தோணுது. பட் ஆனா வெல் பிஹேவ் பண்ணி அதை என்டர்டைன்மெண்டா எடுத்துட்டு போயிருந்தா நல்லா இருக்கும். பட் இவனுக்கு தான் என்டர்டைன்மெண்ட்னே தெரியாதே, சண்டை மட்டும் தானே தெரியும். அப்ப என்னத்த சொல்றது போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து 3 பேரை இது பண்றாங்க. கிளாஸ்ல ரொம்ப ஆக்டிவா இருந்தது யாருன்னா முத்துக்குமார், சாச்சனா, அர்ச்சிதா அப்படின்ற 3 பேர் சொல்றாங்க. மஞ்சூரி வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, முத்து அண்ட் ரஞ்சித். ஜெஃப்ரி வந்து சாச்சனா, முத்து, ராயன். வர்ஷினி வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, ராயன், முத்து. அருண் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, முத்து, ஆனந்தி. சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் மேல செமகான்ல இருக்கார் போல சிவகுமார். ஆனந்தி, சாச்சனா மற்றும் ராயன் இந்த 3 பேர். ஸோ இதுல ஆர்டர் அரேஞ்ச் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன் கொடுத்து அரேஞ்ச் பண்ணணும். இதுல முதல் இடத்தில், இந்த வாரத்தோட முதல் இடத்தில் முத்துக்குமார் அவர்கள் கோல்டன் மெடலை வாங்கியிருக்கார் அப்படின்றது தான். ஸோ இதுலயே முதலிடம், அடுத்து ஃபினாலே முதலிடமா அப்படிங்கிற மாதிரி பல பேர் இதையே வச்சு கம்பேர் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. So golden medal goes to Muthukumar. ரெண்டாவது பிளேஸ் வந்து சாச்சனா. எனக்கு தெரிஞ்ச அதுல கொஞ்சம் மாத்திருக்கலாம். முத்துவா சாச்சனாவான்னு கேட்டீங்கன்னா முதல் இடத்துல எனக்கு சாச்சனா தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெல் பிஹேவ்டுன்னும் போது ஸோ அவங்க கிளாஸ்லயும் டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க கொடுக்கப்பட்ட ரோல் நல்லா பண்ணதால என்னை பொறுத்தவரையும் Sachana deserves number 1 place. ஆனா அவங்களோட கேம்ல முரண்பாடு இருக்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் அவங்க ஃபர்ஸ்ட் இருந்திருக்கலாம்னு நினைச்சேன். But okay, Muthukumar first place, second place வந்து Sachana silver medal, third place வந்து ராயன். ராயனும் பெருசா எந்த விதமான சம்பவமும் தெரியல அப்படின்றதால ராயனும் பிரான்ஸ் மெடல் 3வது இடம் வாங்கியிருக்கார். அடுத்துதான் 4வது இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி. ஆனந்தி வந்து என்னதான் திருட்டு சம்பவம்லாம் இதுவா இருந்தாலுமே ஸோ அவங்க கேட்கும் போது பதில்கள் எல்லாமே கரெக்டா சொன்னாங்க. டீச்சர் கிட்ட நல்ல ரீதியில மேனரிசம், பிஹேவ் பண்ண ரீதி, இது எல்லாமே சூப்பரா ஃபாலோ பண்ணதால ஆனந்தி. அஞ்சாவது இடம் ரஞ்சித்தும் பெருசா இல்லை. அவர் இந்த சீசன் ஃபுல்லா அப்படிதான் இருக்க போறாரு. அதுவும் இந்த டாஸ்க்குக்கும் நார்மலுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஸோ அதனால அவரும் அழகா இருந்துட்டு போயிட்டார். அஞ்சாவது இடம். ஆறாவது அன்ஷிதா. அன்ஷிதாவோட கிராஃப் தாங்க இப்போதைக்கு ரைசிங் அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவோட கிராஃப் தான் ஏறிக்கிட்டே வருது. ரியலி இம்ப்ரெசிவ் அன்ஷிதா அப்படின்றதான் தோணுது. ஸோ ஆறாவது இடம் அன்ஷிதாக்கு டிசர்விங் தான் நினைக்கிறேன். ஓகே, என்ன பொறுத்தவரையும். ஏழாவது இடம் விஜே விஷாலுக்கு போயிருக்கு. விஜே விஷால் நிறைய ரூல் பிரேக் இதெல்லாம் அங்க டிஸ்கஷன்ல வந்ததாலும் பரவாயில்ல, ஏழாவது இடம். எட்டாவது இடம் கோஸ் டு பவித்ரா. ஆனா பவித்ராக்கு அதை எட்டாவது இடம் கொடுத்தோன்னே நான் சரியா பிஹேவ் பண்ணல, எனக்கு கடைசியில தூக்கி போட்டுருங்க, என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி பவித்ரா சொன்னாங்க.
நீங்க என்ன பவித்ரா சொல்றது, நாங்க சொல்றதுதான் செய்யணும், ஓரம் போங்க அப்படின்ற மாதிரி பவித்ரா போய் நிக்க வச்சிட்டாங்க. 9வது இடம் சௌந்தர்யா. எனக்கு தெரிஞ்சு 9வது இடம் சௌந்தர்யா அந்த ஒரு சண்டை தான், மற்றபடி கிளாஸ்ல எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, பட் ஓகே. 10வது இடம் தீபக். எனக்கு தெரிஞ்சு தீபக் முன்னாடி வரலாம்னு நினைக்கிறேன். சௌந்தர்யாவா தீபக்கா அப்படின்னும் போது தீபக்கா ஓகே கரெக்ட் தான். தீபக் 10வது இடம் மாற்று கருத்துல. 11வது இடம் யார் வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா. 11வது இடம் தர்ஷிகா. 12வது இடம் ரியா. ரியா வந்து அங்க சண்டை போட்டாங்க, நான் டிசர்விங்கே கிடையாது, எனக்கு ஏன் இப்படி கொடுக்குறீங்க, இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி வாக்குவாதம் பண்ணாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க இது பிக் பாஸ்க்காக பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லைன்ற மாதிரி 12வது இடம் ரியா, 13வது இடம் சத்யா, 14வது இடம் ராணவ். இவங்க ரெண்டு பேரால் தானே ஏகப்பட்ட சண்டைகள் நேத்தெல்லாம் இவங்களை பேஸ் பண்ணி தான் ப்ரோமோ எல்லா கண்டென்ட்டும் இவங்களை பேஸ் பண்ணி நடந்தது இல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற கேட்டகரியில வராங்க. எனக்கு என்னமோ ட்விஸ்ட் என்ன தெரியுமா, பிக் பாஸ் ஒரு ட்விஸ்டார் வச்சாரு பாருங்க. ஸோ இந்த வாரத்துல ஃபர்ஸ்ட் கோல்டு, சில்வர் மற்றும் பிரான்ஸ் மெடல் வாங்கினவங்க கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க போறாங்க அப்படின்றது சொல்லிட்டாருன்னா, முத்துக்குமார் மீண்டும் கேப்டன்சி டாஸ்க்ல, சாச்சனா முதல் முறையா கேப்டன்சி டாஸ்க்ல, ராயன். ஸோ ரெண்டு ஆண்கள் ஒரு பெண்களா மாறிடும். இதுல ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல பாத்தீங்கன்னா ரியா 12வது இடம், சத்யா மற்றும் இது. இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னா, நோட் புக்ல இம்போசிஷன் எழுதணும். 100 வாட்டி ஒரு வார்த்தையை, நான் ஒழுங்கா படிக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை கொடுத்துட்டாங்கன்னா இவங்க 100 வாட்டி எழுதி அதை ஸ்டோர் ரூம்ல அமுச்சு விட்டுறணும் அப்படின்றது தான் பாயிண்ட். இதுதான் நடந்திருக்கு இப்போ இந்த லைவ். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் க்ளோஸ் பண்ணாம இருக்கு. ஸோ மிக விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் இதெல்லாம் வரும் அப்படின்றத நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து சத்யா எனக்கு வந்து பிபி வந்துடும், சுகர் வந்துடும் அப்படின்ற மாதிரி அங்கே ஆர்குமெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஜாக்லின் நாங்க இது முடிக்கிற வரையும் இதுல டீச்சர்ஸ் டிஸ்கஷன் பண்ணும்போது அந்த டிஸ்கஷனுக்கான டைமிங் வந்து நீங்க சீக்கிரமா முடிங்க முடிங்கன்றது சத்யாவால சொல்ல முடியாது. அவங்க எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துப்பாங்க, அது அவங்களோட விருப்பம். சத்யா, நீங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நீங்க டைம் எடுக்கலாம், ஆனா டீச்சர்ஸ் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அவங்க டைம் எடுக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அங்க ஒரு வாக்குவாதம் மாதிரி சில சலசலப்பு இதெல்லாம் நடந்தது. இதுல வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் மேடம் நான் கை தூக்குறேன். ஆக்சுவலா அதுல வந்து 6 டீச்சர்ஸ் முடிவு பண்ணி தான் எடுக்கணும். இதுல வந்து எனக்கு ஒரு டவுட் இருக்கு, தப்பா போகுதுன்ற மாதிரி இங்கிலீஷ் டைலாக்லாம் பேசி எங்க தீபக் பேசிட்டு இருந்தார். இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிலவரம். ஸோ நான் 10:30 மணிக்கு லைவ்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காம வந்து இணைஞ்சிருங்க. பாய் மக்களே.